Hi friends, welcome to Honey Lifestyle. நான் இன்றைக்கி என்ன ஷேர் பண்ண போகிறேன்னா, நாங்கள் ஹைதராபாத்தில் இருக்கோம் இல்லையா? ஸோ இங்கே வெஜிடேபிள் ப்ரைஸ்லாம் எவ்வளவு அப்படின்றத தான் நான் ஷேர் பண்ண போகிறேன். இன்றைக்கி வந்து சண்டே. ஸோ நாங்கள் வந்து சண்டே மார்க்கெட்டுக்கு வந்து இங்கே போயிருந்தோம். எங்கள் தெருவுலேயே வந்து சண்டே ஆனால் எப்பயுமே வந்து சந்தை போடுவாங்க. ஈவினிங் ஃபோர் ஓ கிளாக்லேருந்து நைட்டு டென் ஓ கிளாக் வரைக்கும் சந்தை நடந்துகிட்டே இருக்கும். ஈ நம்ம வந்து சூப்பர் சூப்பர் வெஜிடேபிள்ஸ்லாம் வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இங்கே கிடைக்கும். நாங்கள் எப்பயுமே சண்டே ஆனால் வாங்கி வச்சுப்போம். வாங்க இன்றைக்கி பார்க்கலாம் என்னென்ன நாங்கள் வாங்கியிருக்கோம்னு சொல்லி. ஃபஸ்ட்டு வந்து அவரைக்காய். அவரைக்காய் வந்து அரை கிலோ அரை கிலோ வந்து முப்பது ரூபான்னு வாங்கினோம். அதுக்கப்புறமா வந்து உருளைக்கிழங்கு, உருளைக்கிழங்கும் அரை கிலோ முப்பது ரூபா. கத்திரிக்காய், கத்திரிக்கோ கத்திரிக்காய் வந்து அரை கிலோ இருபது ரூபா. அப்புறம் கோவக்காய், கோவக்காய் வந்து என்னோடய ஹஸ்பண்டுக்கு வந்து நல்லா பிடிக்கும். ஸோ அதனால் நான் எப்பயுமே கோவக்காய் ஃப்ரெஷ்ஷாக இருந்தால் வாங்கிடுவேன். கோவக்காய் வந்து அரை கிலோ முப்பது ரூபா. அப்புறமா இது வந்து மிளகு. மிளகு வந்து நம்ம ஊரில் கிராம் கணக்கில் அப்படி கொடுப்பாங்க பார்த்தீங்களா, இங்கேயும் அந்த மாதிரி கொடுப்பாங்க. இங்கே சந்தையில் வந்து ஒரு பேக்கெட் பத்து ரூபா. பாருங்கள், இந்த ஒரு பேக்கெட் வந்து பத்து ரூபா. ஸோ அதனால் வந்து நான் வந்து மூணு பேக்கெட் வாங்கினேன். அப்புறம் முருங்கைக்காய், முருங்கைக்காய் வந்து மூணு முருங்கைக்காய், கொஞ்சம் பெரிய முருங்கைக்காய் தான் இது. வந்து மூணு முருங்கைக்காய் இருபது ரூபா. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு, சூப்பராக, கொஞ்சம் பெருசாகவும் இருந்துச்சு. அப்புறம் பாலக்கீரை, இது வந்து பேபிஸ்க்கு வந்து கொடுத்தா ரொம்ப ரொம்ப ஹெல்தின்னு சொன்னாங்க. ஸோ என் பேபிக்கு வந்து நான் பாலக்கீரை வந்து கொடுக்க போகிறேன். இப்போ தான் முதல் முதல்ல கொடுத்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். ஸோ அதனால் பாலக்கீரை வாங்கினேன். எத்தனை இருக்குன்னா, இங்கே இந்த மாதிரி சின்ன சின்ன கட்டாக தான் கட்டி வைப்பாங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஆறு ஆறு கட்டு. இது வந்து இருபது ரூபா. வாங்கலாம், ஆனால் இவ்வளோ இருக்குது, வாங்கலாம். ஆறு கட்டு இருபது ரூபா. அப்புறமா வந்து கேரட்டு, கேரட்டும் வந்து ஃப்ரெஷ்ஷான கேரட்டு சூப்பராக இருக்குது பாருங்களேன். இப்போ தான் எடுத்துகிட்டு வந்து கொட்டினாங்க. அரை கிலோ முப்பது ரூபா. அப்புறம் பீட்ரூட், பீட்ரூட்டும் அரை கிலோ தான் வாங்கினேன். அரை கிலோ வந்து முப்பது ரூபா. அப்புறம் பச்சை மிளகா, பச்சை மிளகா வந்து இவ்வளவும் பத்து ரூபாய்க்கு வாங்கினேன். அப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி இங்கே அஞ்சு ரூபாய்க்கு கேட்டால் இந்த மாதிரி வந்து கட்டாக வந்து கொடுப்பாங்க.
அஞ்சு ரூபாய்க்கு. நம்ம ஊர்லலாம் அஞ்சு ரூபாய்க்கெலாம் அப்படி சின் இப்போல்லாம் இவ்வளோலாம் தரதில்லை. ஆனால் இங்கே பரவாயில்ல, அஞ்சு ரூபாய்க்கு வந்து இவ்வளோ சின்ன கட்டாக வந்து தருவாங்க கருவேப்பிலை. அப்புறம் கொத்தமல்லி பாருங்கள், நான் இன்றைக்கி வந்து கேட்டு வாங்கினேன் ரெண்டு கட்டு, இவ்வளவும் அஞ்சு ரூபாய் தாங்க. ஸோ அவ்வளோதான், இவ்வளோதான் நாங்கள் இன்றைக்கி வாங்கின வெஜிடபிள்ஸு. டோட்டலாக இரநூத்தி அறுபத்தஞ்சு ரூபா வாங்குச்சு. எப்படி இருக்குன்னு பார்த்து கமெண்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி நம்ம ஊர்லலாம் எவ்வளோ எவ்வளோ ரேட்டு இருக்குன்னு சொல்லுங்கள். எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.